சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் 21. Latest photo. கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும். யோவான் 4:24. 10 கட்டளைகளில் முதலாவதாகிய என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்பதை புரிந்து கொள்வதில் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்ற இரண்டாம் கட்டளையில் நம்மில் பலரும் தடுமாறுகிறோம். யாத்திராகமம் 20:2-6 வரை. சொரூபங்களை குறித்து 3 காரியங்களை தேவன் கூடாது என்கிறார். உண்டாக்க வேண்டாம், வணங்க வேண்டாம், சேவிக்க வேண்டாம். முதற்படியில் கவனக்குறைவாயிருந்தால் சிலை வணக்கத்தில் முடிவது நிச்சயம். தேவன் ஆவியாயிருக்கிறார் என்பதே அவரை குறித்து நாம் அறிய வேண்டிய முதல் சத்தியம். யோவான் 4:24. இதையே மோசே வலியுறுத்துகிறார். அந்த அக்னியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசினார். அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. ஆகையால் யாதொரு உருவுக்கு ஒப்பான சிலையை உண்டாக்காதபடி மிகவும் கவனமாயிருங்கள். உபாகமம் 4:12-19 வரை. சித்திரங்களுக்கும் சிலைகளுக்கும் வேறுபாடு அதிகமில்லை. ஒன்று இரு பரிமாணம் உள்ளது, அடுத்தது முப்பரிமாணம் உள்ளது, அவ்வளவுதான். அப்படியானால் ஞாயிறு பள்ளி பாடங்கள், நற்செய்தி திரைப்படங்களை பற்றி என்ன? இவையெல்லாம் சிறுவர் சிறுமியர்க்கும் கிறிஸ்தவர் அல்லாதவருக்கும் இயேசுவின் மண்ணுலக வாழ்க்கையை விளக்க பயன்படுத்தப்படுகின்றன. அவர்களும் விண்ணக கிறிஸ்துவை விசுவாசிக்க பழகி வளர வேண்டும். நல்ல காரியங்களும் விக்கிரகங்களாகிவிட்ட சோக சம்பவங்களால் திருமறை சரித்திரமும் திருச்சபை சரித்திரமும் நிறைந்துள்ளன. கிதியோன் போன்ற மனிதனுக்கும் அவனது வீட்டாருக்கும் கூட ஏபோத் ஒரு விக்கிரகமாயிற்று. நியாயாதிபதிகள் 8:27. மோசே உண்டாக்கிய வெண்கல சர்ப்பத்தை மன்னன் எசேக்கியா சுக்கு நூறாக்கும் வரை மக்கள் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். 2 ராஜாக்கள் 18:4. விக்கிரக ஆராதனை மலிந்திருக்கும் நாட்டில் உள்ள இந்திய கிறிஸ்தவராகிய நாம் கூடுதல் கவனமாயிருக்க வேண்டும். வீடுகளையும் ஆலயங்களையும் துருவி பார்த்து வேதத்திற்கு புறம்பான அத்தனையையும் எரிந்து விடுவோம் அல்லது எரித்து விடுவோம். நம்மை படைத்தவர் இறைவன்.
உண்டாக்கப்பட்ட நாம் உண்டாக்கியவரை வரைய முடியுமா அல்லது செய்ய முடியுமா? இயேசுவின் தோற்றம் இப்பொழுது எப்படி இருக்கும் என அறிய விரும்பினால் வெளிப்படுத்தல் புத்தகத்தை வாசிக்க வேண்டும். 1ஆம் அதிகாரம் 12 முதல் 16, 2ஆம் அதிகாரம் 1 மற்றும் 12, 18, 3ஆம் அதிகாரம் 1, 5ஆம் அதிகாரம் 6, 19ஆம் அதிகாரம் 12, 13. இதுதான் இயேசுவின் லேட்டஸ்ட் போட்டோ. தலையெல்லாம் கிரீடங்கள், வெண்பஞ்சும் உறைபனியும் போன்ற தலைமுடி, தீப்பிழம்பு போன்ற கண்கள், உலையிலிட்ட வெண்கலம் போன்ற பளபளக்கும் பாதங்கள், வாயில் இருபுறமும் கூர்மையான வாள், நண்பகல் கதிரவன் போன்று ஒளிரும் முகம், வலது கையில் 7 நட்சத்திரங்கள், இரத்தம் தோய்ந்த ஆடை. இந்த மாட்சிமையை வரைய முடியுமா? மு டி யா து. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்.